தூங்கி முழிச்சா அந்த சாமானத்தை பார்த்தாவே அம்புட்டு கோவம் வருது. ஒருத்தவளும் இதுல வந்து தீன்றாளுங்களா? சோறு ரெடியாச்சாமா குழம்பு ரெடியாச்சாமான்னு மட்டும் கேட்க வேண்டியது. ஒரு ஒரு பாத்திரம் கூட கழுவி கொடுக்க மாட்டேங்கிறாளுங்க. தின்னுபிடி தின்னுபிடி சிங்கில் போட்டு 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 கையை கழுவி எடுத்து ஓட வேண்டியது. ஏதா கூப்பிட்டுருவாங்களேன்னு நாலே எட்டு வச்சா ஓடி போயிடுறாளுங்க. ஓயாம டீ டீன்னு இந்த மனுஷன் வேற உயிரை வாங்குறாங்க. இவளுங்க வேற நேரம் ஆயிட்டு நேரம் ஆயிட்டு குழம்பு ரெடியா சோறு ரெடியா பொரியல் ரெடியான்னு இவளுங்க ஒரு பக்கம். இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு கண்ணா முடியெல்லாம் பிதுங்குது. ஏமா பின்ன காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு இல்ல, காலேஜ் பஸ் வரணும், நீ 8 மணிக்கு ரெடி பண்ணா நீ எப்ப சாப்பிட்டுட்டு எப்ப காலேஜுக்கு போறது? பஸ் நீயா வாங்கி விட்டுக்கிற நிறுத்தி ஏத்திட்டு போவாங்க.
அப்பா காலையில ஆனா இந்த வீட்டுல மட்டும்தான் சத்தம் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எம்மா ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு போங்கம்மா. உங்க அம்மா தான் எந்திரிச்சா கா கான்னு கத்திக்கிட்டே கிடக்குறாள். நீங்களும் அவ கத்துற மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. ரெண்டு பேர் இருக்கிறீங்கல்ல, ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா அவளுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. நேரத்துக்கு எடுத்துக்கிட்டு போவீங்களா? பாரு எல்லாத்தையும் பிடிச்சி கத்துறா.
ஆமா, காக்கான்னு கத்துறதுக்கு நான் காக்கா பாருங்க. கண்ணு முழிச்சதும் ஆள் ஆளுக்கு ஒரு பாத்ரூம்ல போய் பூந்துக்கிட வேண்டியது. காப்பியை கொண்டா டீயை கொண்டான்னு ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி அது வேற ஒன்னேவும் தொண்டையில இறங்காது. இதுல வேற ஒரு சாமான ஒரு பிள்ளைங்க விளக்குறீங்களா? இந்த குளிர்ல வேற நடுக்கு எடுத்துக்கிட்டு கையெல்லாம் விருத்து போயிருது. அத்தனையும் ஒரே ஆளு கிடந்துக்கிட்டு எப்படி பண்ண முடியும்? இதுல வேற கத்துறாங்களாம் வந்துட்டாங்க அப்படியே நான் சொல்றதுக்கு.
ஏட்டி உனக்கு சப்போர்ட்டா தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைங்க ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுங்கன்னா இவ என்கிட்டயே ஏறிக்கிட்டு வரா இவ.
ஆமா, உங்க பிள்ளைங்க அப்படியே செஞ்சு கொடுத்துட்டாலே நான் உக்காந்துக்கிட்டு தின்னுபிட்டு அந்த மானமே இடிஞ்சுக்கிட்டு விழுந்துடும். ஆறு சிங்கு வலிஞ்சு கிணறு ஆறு போகும்ல, அப்படி நம்பி போய்கிட்டு இருக்குது. இன்னும் கீழெல்லாம் வச்சு விட்டு போயிடுவாங்க எட்டி பார்க்காம விட்டோமா. அப்ப ஏற்பட்ட பிள்ளைங்க இவங்க அப்பயும் ஒண்ணு விளக்குறாங்களா பாரு, நவுத்தி நவுத்தி எடுத்துக்கிட்டு இன்னும் எங்க வைக்கலாம்னு இடம் பார்ப்பாங்க. ஏம்மா கத்திக்கிட்டே கிடக்காதம்மா, சீக்கிரமா என் லஞ்ச் பாக்ஸை விலைக்கு கொடுமா, நான் போட்டு எடுத்துக்கிட்டு போகணும், நேரம் ஆயிட்டு. உனக்கு எவ்வளவு வாட்டி தான் சொல்றது? நீ பாட்டுக்கு டெய்லிக்கும் ஒரு ராமாயணத்தை ஆரம்பிச்சுக்கிற, நேரம் ஆயிட்டு நேரம் ஆயிட்டுன்னு அவ்வளவு வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ உன் பேச்சையே பேசிக்கிட்டு இருக்கிற. பஸ் நிப்பாங்களா? அப்புறமேட்டுக்கு நானும் அவுட் பஸ்ல தான் போகணும், இல்லை தேவையா எனக்கு? ஏண்டி இவ்வளவு பெருசு வளர்ந்து போய்கிட்டு உன் கப்பு கூட விலைக்கு எடுத்துட்டு போக மாட்டேங்கிற. விலைக்கு கொடுக்கறது பெருசு, இதுல அதிகாரம் வேற. வர கோவத்துக்கு எடுத்து இட்டு போட போறோம், எடுத்து விளக்கிட்டு போயிரு. நீ இந்த மனுஷன் வேற வந்து நின்னுக்கிட்டாங்க, டீயை கொடு டீயை கொடுன்னு. காலையில இருந்து 7 டீயை குடிச்சாச்சு.
எம்மா உன் டீயை எனக்கு வேணாமா, நான் போய் கடையில கூட குடிச்சுக்கிறேன். நீ இந்த பிள்ளைங்களுக்கு சட்டு புட்டுன்னா போட்டு குடு, நேரம் ஆயிட்டு பாரு.
நீயே தான் இந்த உலகத்துல சோறாக்கி குழம்பு வச்சு பாத்திரம் கழுவுற. உன் தொல்லை தாங்க முடியலம்மா. லீவுல எல்லாம் நாங்க தானே விளக்குறோம், இத்தனைக்கும் நீ சாப்பாடு வச்சுட்டு சோறு வச்சு விடுறதுக்கு உனக்கு நோவுது. எல்லாம் கை மேலேயே எடுத்து கொடு அதை எடுத்து கொடு நீ கேட்குற, அதுக்கு இந்த கத்து கத்துற. பெரியம்மா நான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் கூட விளக்கி தாரேன், தயவு செஞ்சு கத்தாதே, என் கப்பை மட்டும் விளக்கி கொடுத்துட்டு நான் எடுத்துக்கிட்டு கிளம்பணும், நேரம் ஆயிட்டு. சாயங்காலம் வந்து விளக்குற வரைக்கும் நாரி போய் ஈ மூச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து விளக்கி தரலாம். அப்படிங்கிறப்ப நேரமா கண்ணை முழிச்சு எந்திரிச்சு விளக்கி தரணும். பேச்ச பாரு.
எப்படி அந்த பிள்ளைங்க செய்யறனாலும் திட்டுற செய்யலைனாலும் திட்டல, உங்ககிட்டலாம் எப்படித்தான் பேசுறதுன்னே தெரியல. நான் வாரம்மா, ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுங்க.
ஐயோ, நான் போயிட்டு இன்னும் பவுடர் அடிக்கல, தலை சீப்ப நான் போய் ரெடி ஆகிறேன். நீ டக்குன்னு விளக்கிட்டு சாப்பாடு போட்டு வச்சுட்டு என்ன கூப்பிடு. நீ பாட்டுக்கு கத்திக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு நான் போறேன். போங்க போங்க, எல்லாம் போங்க, நேரம் ஆயிட்டுன்னு. நான் ஒரு திக்கிறேன், எல்லாம் பண்ணி வச்சிடறேன். போங்க, வந்து திங்கிறதுக்கு மட்டும் வாங்க கரெக்டா. இவங்க கிட்ட கத்துற நேரம் நாமளே எல்லா வேலையும் செஞ்சு விடணும். வேஸ்ட் கத்துறது.